வணக்கம். பாரதி என் தோழன். புரட்சிக் கவி பாரதியே தமிழின் அரிய பொக்கிஷம் நீ. புரட்சிக் கவி பாரதியே தமிழின் அரிய பொக்கிஷம் நீ. உன் படைப்புக்கள் பாருக்கு நன்கொடை. உன் படைப்புக்கள் பாருக்கு நன்கொடை. உன் சிந்தனை சிறகு விரியாத இடமில்லை. சிக்கும் கருப்பொருள்கள் சிறையாகாதது எவையுமில்லை. உன் சிந்தனை சிறகு விரியாத இடமில்லை. சிக்கும் கருப்பொருள்கள் சிறையாகாதது எவையுமில்லை. குழந்தை இலக்கியத்தில் நவீனம் படைத்த தோழன் நீ. குழந்தை இலக்கியத்தில் நவீனம் படைத்த தோழன் நீ. விலங்குகளிடம் அன்பு வைத்து விளங்கும்படி சொல்லித்தந்த தோழன் நீ. விலங்குகளிடம் அன்பு வைத்து விளங்கும்படி சொல்லித்தந்த தோழன் நீ. இறைப்பாடலில் தேசபக்தியையும் இணைத்த நேசக்கார தோழன் நீ. இறைப்பாடலில் தேசபக்தியையும் இணைத்த நேசக்கார தோழன் நீ. பாஞ்சாலி சபதம் காவியம் பாடி அழியாது கருத்தில் பூட்டிய தோழன் நீ. பாஞ்சாலி சபதம் காவியம் பாடி அழியாது கருத்தில் பூட்டிய தோழன் நீ. பக்தியை பாடினாய் முயற்சியையும் கடின உழைப்பும் வேண்டுமென்ற வேண்டுதலையும் ஆழ விதைத்த தோழன் நீ. பக்தியை பாடினாய் முயற்சியையும் கடின உழைப்பும் வேண்டுமென்ற வேண்டுதலையும் ஆழ விதைத்த தோழன் நீ. தியானம் பழகு பெருகும் திடமென மனம் கொள்ளென்ற உண்மை தோழன் நீ. தியானம் பழகு பெருகும் திடமென மனம் கொள்ளென்ற உண்மை தோழன் நீ. பலவீனத்தை உடைத்தெறியும் பகுத்தறிவு ரகசியத்தை பாங்குடன் உரைத்த தோழன் நீ. பலவீனத்தை உடைத்தெறியும் பகுத்தறிவு ரகசியத்தை பாங்குடன் உரைத்த தோழன் நீ. குழந்தை திருமணம் தேவதாசி மூடச்சடங்கிற்கு எதிராக குரல் எழுப்பிய தோழன் நீ. குழந்தை திருமணம் தேவதாசி மூடச்சடங்கிற்கு எதிராக குரல் எழுப்பிய தோழன் நீ. நோக்கும் திசையெல்லாம் தோழனே பாரதி நீயின்றி வேறில்லை. நோக்கும் திசையெல்லாம் தோழனே பாரதி நீயின்றி வேறில்லை. மக்களிடம் மாறாத கருணை உள்ளம் கொண்டவனுக்கு கொண்டாடிடுவோம் நூற்றி நாற்பத்தி நாலாவது பிறந்த நாளினை தேசமெங்கும் தோழர்களே. மக்களிடம் மாறாத கருணை உள்ளம் கொண்டவனுக்கு கொண்டாடிடுவோம் நூற்றி நாற்பத்தி நாலாவது பிறந்த நாளினை தேசமெங்கும் தோழர்களே. சுந்தர் சுவாமிநாதன், திருநெல்வேலி. வணக்கம்.